ஓம் நம சிவாய சிவாய நமகா சிவே சிவே சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இன்று விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் திங்கட்கிழமை விசாக நட்சத்திரம் கூடிய அற்புதமான நல்ல நாள். மகாபலி சக்கரவர்த்தி அவருக்கு திருக்காட்சி கொடுக்கும் பொழுது, இறைவன் கொடுக்கும் பொழுது குறுக்கே இருந்து கமண்டலத்துக்குள்ளே நுழைந்து சுக்கராச்சாரியார் வண்டாக நுழைந்து தர்பையினால் அவரது கண்ணானது தர்பையினால் குத்தப்பட்டு கண் ஊனமுற்றது. கண் தெரியாமல் போன சுக்கிராச்சாரியார் பல இடங்களில் தரிசனம் செய்து அதை நிறைவேற்றும் பொழுது ஒரு ஒளியானது வந்தது. பிரிங்கி மலை, பிரிங்கி மலை என்கின்ற இடத்திலே பூஜை செய்து அங்கிருந்து ஒரு ஒளி பிரவாகம் நீண்ட நெடில் தூரமாக வந்து ஒரு இடத்திலே அற்புதமாக மிளிர்ந்து ஓங்கி காட்சி கொடுத்து மகாபலி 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 என்று அசரீரியாக சொல்லி நீ இழந்த கண் பார்வையை பெறுவாய் அப்படி என்று நிகழ்ந்த இடம்தான் சென்னை மயிலாப்பூர் தெற்கு மாட வீதியிலே எழுந்து அருளியிருக்கும் காமாட்சி அம்பிகாய் சமேத உடனுரை ஸ்ரீ வள்ளீஸ்வரருடைய ஆலயத்திலே மகாபலி சக்கரவர்த்தி பூஜை செய்த சுக்கரேஸ்வரரை இன்று நேரடியாக வழிபடுவதும், ஏனென்றால் இன்று சுக்கிராச்சாரியார் நேரடியாக வருகிறார். பிரிங்கி மலை என்று சொன்னோமே, இது அதுதான் நாம் மருவி பெயர் மாறி இன்று பரங்கி மலை என்று சொல்லுகின்றார்கள். பிரிங்கி மலை. இந்த பிரிங்கி விளக்கை பற்றி முன்னாடி சொன்னோம், அதை பிறகு பார்ப்போம். நடக்காத காரியங்கள், வயிற்று சம்பந்தமான பிரச்சனை, எல்லா காரியங்களிலும் ஜெயம் கிடைக்க வேண்டும். துரிதமாக வேலை செய்கின்ற துரித சக்தி வாய்ந்த அதிவேக சகாய சரபேஸ்வரருக்கு விளக்கேற்றி வழிபடுவதும், நேத்ராக்கினி பல கோடி கண் திருஷ்டிகள், கண் சம்பந்தமான கோளாறுகள், கணினி, கம்ப்யூட்டர், செல்போன் இவைகளிலே இரவு பகல் பார்க்காமல் நேரம் பார்க்காமல் பணிபுரிந்து அதனால் மன நிம்மதி குலைந்து உடல் பலத்த சூடுக்கு ஆளானவர்களுக்கு நல்ல நிவாரணம் கொடுக்கின்ற இடம் வள்ளீஸ்வரர் ஆலயத்திலே உள்ள சரபேஸ்வரர். இந்த சரபேஸ்வரருக்கு விளக்கேற்றி வழிபடுவதும், பெரிய அளவிலான போண்டா தானங்களை, வெஜிடபிள் போண்டா, மைசூர் போண்டா இவைகளை படைத்து தானம் கொடுப்பதும், மேலும் இன்று சுக்கிராச்சாரியார் நேரடியாக வந்து வழிபடுவதால் அவருடன் சேர்த்து இந்த சுக்கரேஸ்வரர் என்கின்ற சிவபெருமானுக்கு தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவதும் இன்று நேத்ராக்கினி என்கின்ற அற்புதமான சகல கோடி தேவதைகளும் நட்சத்திரங்களும் எல்லாம் நல்லதே நமது கண்களுக்கு தெரிகின்ற நேத்ராக்கினி தைலத்தில் தூபங்கள் ஏற்றுவதும் மந்த வேக கச்சை. இந்த இடத்திலே சனீஸ்வர பகவான் சரபேஸ்வரரை பார்த்தும் சரபேஸ்வரர் சனீஸ்வரனை பார்த்தும் ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்கின்றார்கள். இங்கே சனீஸ்வர பகவான் நமக்கு அனுக்கிரக சனீஸ்வரனாக காட்சியளிக்கின்றார். மேற்கு திசையை நோக்கி சரபேஸ்வரரை பார்த்திருக்கின்றார். எப்பேற்பட்ட செய்வினை, பில்லி, சூன்யம், ஆபிச்சாரம், ஸ்தம்பனம், மோகனம், உச்சாடனம், வித்வேஷனம் இப்படி இருந்தாலும் கோச்சார ரீதியிலே ஜாதக ரீதியாக தங்கு சனி, பொங்கு சனி, மங்கு சனி, ஏழரை ஆண்டு சனி, இப்படி சனி மகாதசை, சனி புக்தி, சனி அந்தரம் என்று சொல்கின்ற சனீஸ்வரனுடைய பாதிப்பு ஏற்படாமல் இருப்பதற்கும் ஏற்பட்டவர்கள் நிவாரணம் பெறுவதற்கும் மகாமிருத்யுஞ்சய தூபம் ஏற்றுவது போல் மந்த வேக கட்சி தூபத்தை இங்கே உடனடியாக ஏற்றி காலங்கள் அப்படி ஓடிக்கொண்டிருக்கின்றது. இன்று விசாகத்திலே திருவாரூர் தியாகராஜர் ஆலயத்திலே ஆனந்தீஸ்வரருக்கு தாமரை மாலர்களால் அலங்காரம் செய்து அபிஷேகம் செய்து சக்கரை பொங்கல் படைத்து அன்னதானம் செய்வதும் அளவற்ற செல்வ யோகம் கிடைப்பது போல இங்கே செல்வ வளம், ஞான வளம், புத்தி வளம், சந்ததி வளம், நல்ல தீர்க்காயுள் வேலையிலே, கடினி வேலையிலே, வெளிநாட்டிலே, வெளி தூரத்திலே, வெகு தூரத்திலே வேலை செய்கின்றவர்களெல்லாம் இங்கு அவர்கள் மூலமாக உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக இன்று வழிபடுவதும் பெரிய காரியங்கள் ஒன்று நினைத்தது நடக்கவே இல்லை. தடைப்பட்டு கொண்டு இருக்கின்றவர்கள் அருண கிரண ஈர்ப்பு தைலம், நேத்ராக்கினி தைலத்தை பெற்று நீங்கள் அதில் தூபம் ஏற்றி மந்தவேக கச்சை தூபம் இதை ஏற்றி மகா மிருத்யுஞ்சய தூபத்தையும் ஏற்றி ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வா ருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷி யமாமிருதாது என்கின்ற மந்திரத்தை ஓதுவதும் சனீஸ்வர பகவானுடன் சேர்த்து சர்வேஸ்வரரையும் சேர்த்து ஒருமுகமாக சேர்ந்தால் பேர் வளம் வந்து பிரதட்சணம் வந்து வழிபடுவது அளவற்ற நல்ல பலன் கொடுக்கும். கருநீலம் ஆடை உடுத்தியவருக்கோ அல்லது அப்படி இல்லாமல் இருக்கின்ற ஒரு ஏழைகளுக்கு கருநீல ஆடைகளை தானம் கொடுப்பதும் அவர்களுக்கு தேவையானவற்றை அளிப்பதும் தான தர்மங்களிலே சிறந்தது. இங்கே பாதாம் அல்வா ரொம்ப வசதி. இன்று வீட்டிலே சிரார்த்தம் செய்கின்றவர்கள் அதை முடித்தவுடன் இன்று அவர்களுடைய பித்திருக்களுடன் சேர்ந்து இங்கு வழிபடுவதும் எது பார்த்தாலும் எதில் வரும் வேகம் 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 எல்லாம் கணக்கிட்டு செய்தாலும் கணக்கில் வல்லவர்களாகவும் ஞானிகளாகவும் திகழ்கின்றவர்கள் இதை செய்வதும் மற்றும் பல நிறுவனங்களிலே கையெழுத்து போடுகின்ற பொறுப்பில் இருக்கின்றவர்களும் வேலை மந்தமாக நடந்து கொண்டிருக்கின்றது.
ஒரு காரியம் ஆரம்பித்தோம், வீடு ஒரே நேரத்தில் 3-4 காரியங்களை ஆரம்பித்து விடுவார். ஒரு இடத்துல வீடு கட்டுவது வேலை நடக்கும், ஒரு இடத்துல வியாபாரம் நடக்கும், அதே மாதிரி கல்யாணங்கள் ஏற்பாடு நடந்து கொண்டு 3-4 வேலைகளில் ஈடுபட்ட குடும்பங்கள் என்ன செய்வது, எதை முன்னாடி செய்வது, எதை பின்னாடி செய்வது எப்படின்று தவிப்பார்கள். அப்பேற்பட்டவர்கள் வந்து வணங்குகின்ற பிரிங்கி மலை என்கின்ற பரங்கி மலையிலிருந்து ஒளி பிரவாகமானது இன்று வள்ளீஸ்வரன் கோயிலை வீசும். இது வைகாசி மாசத்திலே சுக்கராச்சாரியார் நேரடியாக அதே உருவத்தில் உள்ளார். ஆயிரம் இருந்தாலும் அசுரகுரு தேவகுரு இரண்டு பேரும் ஒரே இடத்திலே வழிபட்ட இடம்தான் பாண்டிச்சேரி அருகிலே நமது விஷ்ணுபதி ஸ்தலமானது ஒன்று உண்டு. அப்படி தேவகுரு அசுரகுரு என்று நாம் பிரிக்கக்கூடாத காரணங்கள் பல கூடியிருக்கின்றது. ஒவ்வொரு மனிதனுடைய எண்ணங்களிலும் சிந்தனைகளிலும் அவ்வப்போது மாறி மாறி அசுர குணம், தேவகுணம், சாத்வீக ராஜச தாமச குணங்கள் வருவது போல, இப்படி குணங்கள் மாறுவது போல அதற்கான தலைவன் குருவானவர் சுக்கிராச்சாரியார். அவர் வந்து மகாபலி சக்கரவர்த்தி தனது குருவாக ஏற்றுக்கொண்டும் தனது குரு சொல்லை மீறி தர்மம் கொடுத்தான் இறைவனுக்கு. ஆகையினால் இன்றும் சுக்கிராச்சாரியார் தனது சிஷ்யனான சீடரான மகாபலிக்கு தகுந்த காட்சி கொடுக்கவில்லை. இருந்தாலும் பெருமாளுக்கு தான் கேட்டதை 3 அடிகளை கொடுத்து உலகளந்த பெருமாளாக, திருவிக்கிரம பெருமாளாக, வாமனனாக இருந்து பெற்றுக்கொண்ட பெருமாள் பூலோகத்தில் முதல் காட்சி தினமும் விஸ்வரூப சேவையை கொடுக்கின்ற, அதை பெறுகின்ற பாக்கியம் பெற்ற ஒரே அற்புதமான புனிதத்துவம் வாய்ந்தவன் மகாபலி சக்கரவர்த்தி. இருந்தாலும் குருவனுடைய ஆசி ஏன் கிடைக்கவில்லை? குரு சொல்லை மீறி செய்தான் என்பது. ஆகையினால் குருவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமோ நமகா என்று இந்த சர்வேஸ்வரர் ஒரு பெரிய சக்தி வாய்ந்த ஒரு சித்தரால் ஸ்தாபனம் பண்ணப்பட்டது. அது ரகசியமாக இலைமறை காய்வாக வேறு ஒருவர் பெயரை தாங்கி வரும். ஆனால் நடந்தது வேறு, நடக்கின்றது வேறு. அவர் வைக்கும் போதே சொன்னார், எதிர்காலத்திலே சாத்விக, அதாவது நரசிம்மருடைய வேகத்தையும் உக்கிரகத்தையும் கோபத்தையும் ஆங்காரத்தையும் தணித்த ஒரே சரபேஸ்வரர், ஒரே நமது வாத்தியார் சொன்னார். அந்த சரபேஸ்வரரை யார் ஒருத்தர் இப்படியெல்லாம் வழிபட்டு ஓம் சாலுவேசாய வித்மகே பக்ஷிராஜா இதுவி தன்ன சரப பிரச்சோதயாத் என்கின்ற எளிமையான மந்திரத்தை ஓழுதி வழிபடுவோம். ராகு காலம் யமகண்டம் இப்படி காலங்களிலே கூடாத நாள்களிலே வழிபடுவதும், பலவிதமான முதல்களை கோடிக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே முதலீடு போட்டு வியாபாரமே ஆரம்பிக்கவில்லையே என்று தொழிற்சாலைகள் இவைகளெல்லாம் ஸ்தம்பித்து போயிருக்கின்றவர்கள் இன்று கண்டிப்பாக சென்னை மயிலாப்பூர் தெற்கு மாட வீதியிலே இருக்கின்ற காமாட்சி அம்பிகை உடனுரை ஸ்ரீ வெள்ளீஸ்வரர் வள்ளீஸ்வரர் ஆலயத்திலே சுக்கராச்சாரியரையும் சுக்கரேஸ்வரரையும் ஒன்றாக வழிபட்டு சரபேஸ்வரரையும் வழிபட்டு தான தர்மங்களை செய்தால் வெற்றி இல்லை என்று நினைக்கின்ற அத்தனை பேருக்கு வெற்றி மட்டுமே வருகின்றது. பள்ளி குழந்தைகள், மாணவ மாணவிகள் அத்தனை பேரும் ஒவ்வொரு நாளும் வாரத்தில் ஒரு முறையாவது சென்று வழிபட வேண்டிய பலவிதமான ரகசியங்களை, இறை ரகசியங்களை, சித்த ரகசியங்களை கொண்ட கோயில்களில் பிரதானமானது வள்ளீஸ்வரர். இந்த கண்ணுக்கு நல்ல ஜீவித சக்தி, கண்ணுக்கு கண்ணாடி, அடிக்கடி அறுவை சிகிச்சை, ஆப்ரேஷன், கண்ணிலே கோளாறு, கண்ணிலே மயக்கம், தண்ணீர் ஊற்றுவது, குளுக்கோமா, இப்படி என்னென்னமோ கேட்ராக்ட் எல்லாம் சொல்லுகின்றவர்களெல்லாம் நல்ல நிவாரணம் கொடுக்கின்ற அற்புதமான ஆலயம். மேலும் பல இறை ரகசியங்களை பார்ப்போம். அவசர காலமாக இருக்கிறதால் கொஞ்சம் எளிமையாக முடித்துக் கொள்கிறோம். இதையெல்லாம் நமது வாத்தியார் எடுத்து சொல்லியதை இன்று மீண்டும் நினைவுபடுத்த வேண்டிய நிலையில் இருக்கிறோம். நீங்கள் லேட்டாக சொல்றீங்களே நினைக்கக்கூடாது. இப்போ கூட கதை இருக்கிறது. நேற்று சாயந்தரம் விசாகம் வந்துடுத்து, இன்னைக்கு வரையும் இருக்குது. நல்லா பண்ணுங்கோ. வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம், சுக்கராச்சாரியாருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பல கோடி மகான்களும் சேர்ந்து வருவார்கள். இறைவனும் உங்களுக்கு அருளாசி புரிவான். வயிறு சம்பந்தமான வயிற்றுல சூடு என்னென்னமோ இருக்குது, வயிற்றுல கட்டி, டியூமரு, தைராய்டு, சொல்வை யூட்ரஸில் ப்ராப்ளம், எத்தனையோ ப்ராப்ளம், எத்தனையோ பிரச்சனைகள் உள்ளவர்களெல்லாம் உடனடியாக வழிபட வேண்டிய அற்புதமான ஆலயம் ஸ்ரீ வள்ளீஸ்வரர் ஆலயமானது மயிலாப்பூர், சென்னை மயிலாப்பூர் தெற்கு மாட வீதியிலே இருக்கின்றது. எல்லோருக்கும் தெரியும், கபாலீஸ்வரர் கோயிலுக்கு மிக மிக அருகிலே. எல்லோரும் சென்று வணங்கி குருவருளையும் திருவருளையும் பெற வேண்டும் என்பது வாத்தியாருடைய விருப்பம், அவருடைய ஆக்ஞை, அவர் சொல். வாத்தியார் குரு சொன்னால் அதில் பல கோடி இறை ரகசியங்கள் இருக்கின்றது. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையவர்களால் அருணாச்சலா.